பிப்ரவரி மாதம் எட்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நாயர் எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிரளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல் இருபத்தி மூன்று. தாவீது ராஜாவோடு இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, எங்கள் ஆத்தும நேசரே, எங்கள் ஆன்ம மணவாளரே, எங்கள் ஆன்ம ஆயரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். தாவீது ராஜாவோடு இணைந்து எங்கள் ஆயரும் எங்கள் மீட்பருமாகிய உம்மை அப்பா நாங்கள் ஒரு மனதாய் அறிக்கையிட்டு துதி பண்ணி துதிப்பாடி மகிழ்ந்து பாடுகிறோம். நீர் எங்கள் ஆயராக இருக்கும் பொழுது எங்கள் வாழ்வில் ஒன்றும் குறைவில்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, அமைதியான நீர்நிலைகளுக்கு ஒரு நாளும் எங்களை அழைத்துச் செல்கிறீர். பசும்புல் வெளிமீது எங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறீர். எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களோடு கூட எங்கள் இரவும் பகலுமாய் கூட, எங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் கூட, எங்கள் வேதனையிலும் சோதனையிலும் கூட, எங்கள் தனிமையிலும் வெறுமையிலும் கூட நீர் எங்களை அப்பா நடத்தி கொண்டிருக்கிறீர். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதால் நாங்கள் ஒரு நாளும் ஒருபோதும் ஆண்டவர் அசைக்கப்படுவதில்லை. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய துணை எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய மகிமையான கரம் எங்களை தாங்குவதால் எல்லா சூழ்நிலைகளும் நாங்கள் பாதுகாக்கப்படுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கோலும் உம்முடைய நெடுங்கழியும் எங்களை தேற்றுகிறது. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரன் எங்கள் தலையில் நறுமண தைலம் பூசி எங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழியச் செய்கின்றீர். நன்றி சொல்லி அப்பா, நீர் ஒருவரே பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். ஒரு மனதாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர், சர்வ வல்லமையுள்ளவர், எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், செய்து முடிக்கிற தெய்வம். அப்பா, உலகம் எங்களை கைவிட்டாலும், உலக மனிதர்கள் எங்களை மறந்தாலும் வெறுத்தாலும் எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்களை மறவாதவர், எங்களை நினைவு கூறுகிறவர், எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர், எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், எங்களுக்காக மரணத்தை ருசி பார்க்கிறவர். நாங்கள் என நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்கள் நினைவாகவே வாழ்கின்ற தெய்வம், எங்களுக்குள்ளே தங்குகின்ற தெய்வம், எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற தெய்வம், இம்மானுவேலாய் வாழ்கிறேன் நான் அல்ல, நீர் என்னுள் வாழ்கிறீர் என்று அப்பா பவுலடியார் அறிக்கையிட்டது போல நீர் எங்களுள் எங்களோடு இரண்டர கலந்து எங்களுக்காய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். எங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றீர், எங்களை திடப்படுத்தி கொண்டிருக்கிறீர்.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களை நடத்துகின்ற விதம், ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தூக்கி சுமக்கின்ற விதம், அப்பா எங்களை மறவாமல் ஒரு மறவாத நேசராய் தாவீதுக்கு காட்டிய மாறாத பேரன்பை நான் உனக்கும் காட்டுவேன் என்று சொல்லி நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், நாங்கள் உம்மோடு இருந்தாலும் உம்மோடு இல்லாவிட்டாலும், உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்கள் நினைவாகவே இருக்கின்ற மகா பரிசுத்தமுள்ள கடவுள் நீர் ஒருவரே ஐயா. நீர் சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் இருந்த பொழுதும் கூட ஒன்றுக்கும் உதவாத தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த இந்த பாவிகள் உள்ளத்தில் எழுந்தருளி வருகின்றவர், எங்கள் வாழ்க்கையை அப்பா நேசிக்கின்றவர், எங்களுக்காகவே மரித்தவர், எங்களுக்காகவே உயிர்த்தவர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து உம்மை அப்பா ஒரு மனதாய் நாங்கள் துதித்து பாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். நற்செய்தியில பணித்தளத்திற்கு சென்ற சீடர்கள் உம்மிடம் திரும்பி வருவதை குறித்து நாங்கள் பார்க்கின்றோம் ஆண்டவரே. உமால பணித்தளங்களுக்கு அனுப்பப்பட்ட உம்முடைய சீடர்கள் அப்பா அவர்களுக்கு பணிக்கப்பட்ட பணிகளை முடித்து கொண்டு இதோ உம்மிடம் திரும்பி வருகின்றார்கள். அப்பா உம்மிடம் அந்த சீடர்களுக்கு மேலும் பணிகளை கொடுத்து அவர்களை சோர்வடைய செய்யாமல் அவர்களை தனிமையான ஒரு இடத்திற்கு அனுப்பி வைத்து சற்று ஓய்வெடுக்கும்படி சொல்லுகின்றீர். இன்றைக்கு ஒரு சிலர் எங்களுள் பலர் அப்பா எப்பொழுதும் வேலை வேலை என்று அலைந்து கடைசியில் தங்களுடைய குடும்பத்தையும் நிம்மதியையும் ஏன் வாழ்வையுமே தொலைத்து நிற்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மோடு கூட அமர்ந்து உம்முடைய பாதத்துல அமர்ந்து உம்முடைய பிரசன்னத்துல அமர்ந்து உம்முடைய வார்த்தையை வாசித்து தியானித்து நீ தருகிற நிலையான சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நாங்கள் மறந்து விடுகிறோம். ஓய்வை தேடி, சமாதானத்தை தேடி, சந்தோஷத்தை தேடி இதோ இந்த உலகத்தை தேடி ஓடுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீரும் கூட எப்பொழுதும் அப்பா அப்பா பிதாவோடு இணைந்திருந்தீர். உம்முடைய பணிகள் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு தனிமையான இடத்திற்கு சென்று ஓய்வெடுத்து அப்பா பிதாவோடு இணைந்து உம்முடைய திருவுளத்தை அப்பா பிதாவுடைய திருவுளத்தை நிறைவேற்றினீர். ஆம் ஆண்டவரே, அப்படியாக நாங்களும் கூட ஓ எங்களுடைய வாழ்க்கையில் சோர்ந்து போகும் நேரமெல்லாம், இந்த உலக வாழ்க்கையை ஓடி நாடி தேடி சோர்ந்து போகும் நேரம் பொழுதெல்லாம் அப்பா இதோ இந்த உலகத்திற்குரிய வேலைகளில் எங்களுடைய கவனத்தை செலுத்தி, எங்களுடைய பொறுப்புகளில் எங்களுடைய கடமைகளில் கவனம் செலுத்தி உலகத்திற்குரிய பெருமையையும் புகழையும் நாங்கள் நாடி தேடி ஓடி அநேக நேரம் சோர்ந்து போய்விடுகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாள்ல ஓ உம்மோடு கூட இணைந்திருக்க எங்களை அழைப்பு விடுக்கின்றீர். தனிமையான இடத்துல எங்கள் ஜெப அறையில மலையில உம்முடைய பிரசன்னத்துல அமர்ந்து நாங்கள் உம்மை அனுபவிக்க வேண்டும் என்று எங்களிடம் எதிர்பார்க்கிறீர். அப்படியாக சீடர்களை தனிமையான இடத்திற்கு ஓய்வெடுக்க சொன்னதை தொடர்ந்து அப்பா இதோ நீர் அவர்களோடு கூட இருக்கின்றீர். மக்கள் கூட்டம் கூட்டமாக உம்மை பற்றி கேள்விப்பட்டு உம்மிடம் வந்த பொழுது அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இதோ ஆயனில்லாத ஆடுகளைப் போன்று இருந்ததைக் கண்டு நீர் அவர்கள் மீது பரிவு கொள்கின்றீர், அவர்களுக்காக நேரத்தை ஒதுக்குகின்றீர். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா உம்முடைய இரக்கம் மிகுந்த பார்வை ஆயனில்லாமல் இருக்கிற ஆடுகளாகி எங்கள் மீது இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, காற்றை பிடிக்க முயல்வது போன்ற பயனற்ற உழைப்பு, இருக்கை நிறைய இருப்பதை விட மன அமைதி ஒரு கையளவு இருப்பதை மேல் என்று சொல்லி சபை உரையாடல் நான்கு ஆறுல நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா, நாங்கள் அநேக நேரம் சோர்ந்து போய் உலக வாழ்க்கையில மயங்கி போய் சோர்ந்து போய் மன நிம்மதியற்று இருக்கிறோம் ஆண்டவரே. ஆயனில்லாத ஆடுகளைப் போல அவதரித்து அவ அவநிலைக்கு உண்டாய் உள்ளாகி நிலை குலைந்து நிற்கிறோம் ஐயா. ஓ, இந்த வேளையில ஆயனில்லாத ஆடுகள் போல இருக்கிற எங்கள் யாவரையும் நீர் இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்த்து உங்க பிரசன்னத்திலிருந்து அமைதியையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள அழைப்பு விடுவதற்காக நன்றி அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டம் நிலையற்றது என்பதை உணர்ந்து, நீர் ஒருவரே நிரந்தரமானவர் என்பதை உணர்ந்து நாங்கள் நம்புகிற மனிதர்கள் அப்பா, நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த ஓட்டம் அப்பா இதோ ஒரு நாள் அழிந்துவிடும். உம்மை கண்முன் கொண்டு உமக்காக உம்மிலே உம்மோடு இணைந்து வாழும் பொழுதுதான், உம்முடைய வார்த்தையில நிலைத்திருக்கும் பொழுதுதான் எங்களுக்கு நிறைவான சமாதானம், நிறைவான மகிழ்ச்சி என்பதை உணர்ந்து அப்பா உம்மில் மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு வாழ தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினால் எங்கள் நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் பல்வேறு போராட்டங்களோடு, நிந்தை அவமானங்களோடு, கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு அப்பா வாழ்க்கையை சோர் வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், நிலை குலைந்து நிற்கிற பிள்ளைகள், நிலை தடுமாறி நிற்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அமைதி ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் குடி குடிகொள்ளும்படி உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா வாழ்க்கையில எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது, எனக்கு சமாதானம் இல்லை, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை, என் வாழ்க்கை தனிமையிலே கடந்து கொண்டிருக்கிறது, எனக்கென்று உறவு இல்லை, என்னை விசாரிக்க உண்மையான உறவு இல்லை என்று சொல்லி உண்மையான அன்புக்காக உறவுக்காக ஏங்கி நிற்கிற பிள்ளைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். வயது முதிர்ந்தவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளால கைவிடப்பட்ட முதியோர்கள், பெற்றோர்களால கைவிடப்பட்ட பிள்ளைகள் என்று சொல்லி அப்பா சமுதாயத்தினரால புறக்கணிக்கப்பட்டதோ என் குடும்பம் என்று சொல்லி அப்பா தனிமையிலும் வெறுமையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கண்ணீரிலும் நிந்தைகளிலும் அவமானங்களிலும் பொருளாதார நெருக்கடிகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்வதற்கு வழியின்றி நிம்மதியின்றி சமாதானமின்றி போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எல்லா பக்கமும் ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டது. ஒரு வேலை இல்லை, வேலைக்கேற்ற ஊதியம் இல்லை, உழைப்புக்கேற்ற பயன் இல்லை, உழைப்புக்கேற்ற பலனை அனுபவித்தாலும் இதோ ஒரு வழியாய் வருகின்ற பொருளாதாரம் இன்னொரு வழியாய் போய்விடுகிறது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஏமாற்றங்களை பொருளாதாரத்தில் பொருளாதாரத்தில் குறைபாடுகளை அனுபவித்து ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஒவ்வொரு நாளும் தலைகுனிவுகளையும் அவமானங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வயதாகியும் இவ்வளவு படித்தும் கை நிறைய சம்பாதித்தும் என் வாழ்க்கை துணைவர் எனக்கென ஒரு வாழ்க்கை துணைவி கிடைக்கவில்லை என்று சொல்லி அப்பா ஒரு நல்ல வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கை இருந்தும் அநேக ஆண்டுகளாக மலடி என்ற பட்டத்தோடு சமுதாயத்தினரால புறக்கணிக்கப்பட்டு குடும்பத்தினரால வெறுக்கப்பட்டு ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். எல்லா தடைகளையும் ஆசீர்வாதத்திற்கான எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி உடைய பரிசுத்த ரத்தத்தினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய நெருப்பினாலும் நீர் ஒவ்வொருவரையும் சுட்டெரிக்கும்படி அப்பா தடைகளை நிர்மூலமாக்கும்படி உடைய பரிசுத்த வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் பிள்ளைகளை மூடி முத்திரையிடும்படி இந்த ஜெப வேளைகளை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. அப்பா ஜெபம் கேட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக நீர் ஆசீர்வதிப்பீராக. யோபுவையும் யோபுவுடைய வீட்டாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல அப்பா ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் வேலியடைத்து பாதுகாப்பீராக. எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உடைய பிள்ளைகளை உடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.